அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
அப்பா, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆ, பக்கத்துல வந்துட்டோமா. இன்னொரு ஹாஃப் அன் அவர்ல அங்க போய் ரீச் ஆயிடலாம்.
ஓகே ஓகேப்பா. அப்பா, அப்பனா நம்ம மதியத்துக்குள்ள பரிமளம் டீச்சரை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
அவங்க வாரேன்னு சொன்னாங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் தாமா, திரும்பவும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஏன்பா வாரேன்னு சொல்ல மாட்டாங்களா?
சொல்ல வைக்கணும்னு சொல்லி தானே என்ன கூட்டிட்டு போற? அங்க போய் என் பேச்ச மட்டும் பாரு.
அப்படியா? சூப்பர் சூப்பர்ப்பா. அப்பா, எப்படியாவது பேசி இன்னைக்கு நைட் பரிமளம் டீச்சர் நம்ம வீட்ல தான் ஸ்டே பண்ணணும்.
அதெல்லாம் பாத்துக்கலாமா. அவங்க டீச்சரா இருந்தா என்ன, நான் போலீஸ்காரன் இல்ல. பேசுற பேச்சுல பாரு, இந்த பக்கமா செய்ய முடியாது அந்த பக்கமா செய்ய முடியாது, வாரேன்னு சொல்லிதான் ஆகணும்.
ஐயோ, வாரேன்னு மட்டும் சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்து நான் சரத்துக்கு முன்ன மட்டும் நிப்பாட்டிட்டேன். ஐயோ, என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த நிமிஷம் சரத்தோட முகம் எவ்வளவு ஹாப்பியா இருக்கும், அத பார்க்கணும்னு ஆசையா இருக்கே. என்னங்க, இன்னைக்கு பாருங்க உங்களோட சர்ப்ரைஸ. ஐயோ வேணி, உன்னை நானே கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு. ஆனாலும் கை கொடுத்துக்கலாம்.
எனி
ஆ சக்கரவர்த்தி அப்பா,
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா தெரியுது?
அது ஒண்ணும் இல்லப்பா, டீச்சரை பார்க்க போறோம்ல.
அதானே, குழந்தையா இருந்தா டீச்சரை பார்க்க வேண்டாம்னு பயப்படுவீங்க. இப்ப நீயே ஒரு டீச்சர் ஆயாச்சு, டீச்சரை பார்க்கணும்னு ஆசையா தானே இருக்கும். ஆனாலும் வேணி, இந்த பரிமளங்கிற பேரு ஏதோ என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
சொல்லுங்கப்பா.
ஏதோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி, பழக்கமான பேர் மாதிரி.
அப்படியா? யாருப்பா பரிமளம்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா?
ஆஹா, அப்படி யாரும் இல்லம்மா. ஆனா இந்த பேர் மட்டும் ரொம்ப கேட்ட பேர் மாதிரியே இருக்கு, கேட்காத பேர் மாதிரியும் இருக்கு. ஒண்ணுமே புரியல. உன்னை விட எனக்கு ஆவலா இருக்கு பரிமளம் டீச்சரை பார்க்க.
எதுக்குப்பா? அதான் எதுக்கு
என்னன்னு தெரியலமா. நீ தானே சொன்ன வீம்பு பண்ணுவாங்களா, வீட்டுக்கு வரமாட்டாங்களா, அவங்க புடிச்ச புடியில அப்படியே இருப்பாங்களான்னு.
ஐயோ அப்பா, நான் அப்படி சொல்லல. அவங்களுக்கு எங்கேயும் வர பிடிக்காதுன்னு அந்த ஆசிரமத்துல இருக்காங்கன்னு சொன்னேன்.
அதுவும் இதுவும் ஒண்ணுதாமா.
ஆ, அது வேற இது வேற.
என் பார்வைக்கு ஒண்ணுதான்.
ஐயோ அப்பா, இல்ல நீங்க நாட்டுக்கு இப்படி பேசுறீங்க, அங்க போய் டீச்சர் கிட்டே இப்படி பேசிட்டீங்க, அவங்க நாட்டுக்கு கோபப்பட்டு வரலன்னு சொல்லிட்டா?
என்ன வேணி, அது எப்படி வரலன்னு சொல்ல முடியும்? இல்ல, அது எப்படி வரலன்னு சொல்ல முடியும்? கைய கட்டி காலை கட்டி தூக்கிட்டு வந்துருவான்.
ஐயோ
உனக்கு சரத்தை இம்ப்ரெஸ் பண்ணணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்பனா வந்தா கூட்டிட்டு வருவோம், வரலாட்டி தூக்கிட்டு வருவோம்.
ஐய அப்பா, என்ன போலீஸ்கார் மாதிரி பேசாம கொஞ்சம் ரவுடித்தனம் பண்ற மாதிரியே பேசுறாரு. ஐயோ, இது சரிப்பட்டு வருமா? பிரச்சனை கண்டு ஆயிடுச்சுன்னா அடுத்து நம்ம மூஞ்சிலே முழிக்க மாட்டாங்களே டீச்சரு. பிறகு எப்படி சரத்தை இம்ப்ரெஸ் பண்றது? சரியா போச்சு. இன்னைக்கு என்ன நடக்க போதோ? முத அந்த பரிமளம் டீச்சர் யாருன்னு தெரியல, எப்படி இருக்காங்க, எந்த குணத்துல இருக்காங்கன்னு ஒண்ணுமே தெரியாது. பார்க்கணும், கூட்டிட்டு வரணுங்கிற எண்ணத்துல போறேன். பார்த்ததும் காய்ச்சி மூச்சுன்னு கத்தி, நான் என்ன உன் வீட்டு பொம்மையா, நீ தூக்கிட்டு போற இடத்துக்குலாம் நான் வர்றதுக்கு அப்படி இப்படின்னு கத்திட்டா ஐயோ அசிங்கமாவும் போயிடும், ஏமாற்றமாவும் போயிடும்.
கடவுளே, இப்ப நான் நினைச்ச எதுவுமே நடக்க கூடாது. நினைக்காததா ரொம்ப ஜாலியானதா நடக்கணும். பார்த்ததும் பரிமளம் டீச்சர் ஹாய்ன்னு சொல்லி நமக்கு ஒரு ஹக் கொடுத்து, சரத்தையா ஐயோ நான் பார்க்க வரேன், வாங்க வாங்க போலான்னு கூப்பிடணும். இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும். ஆனா நடக்குமா? பரிமளம் டீச்சர் நடக்கிற மாதிரி நடந்துக்கோங்க. ஆ சசு, என்ன நம்ம இங்க வந்திருக்கோம்? அதோ அந்த ஒயிட் பில்டிங், அதுதான் நம்ம கம்பெனி. ஓ அதுவா? ம், வா போலாமா? ம். ஆனா சிந்து, இன்னைக்கு நம்ம முன்னே வந்துட்டோம். டைமிங் இன்னும் இருக்கு. நம்ம எம்டிக்கு டைமிங்கை கீப் பண்றது ரொம்ப பிடிக்கும். டெய்லி டைமிங் படி கரெக்டா வந்துட்டோம்னு வச்சுக்கோ, அப்படியே அவர் மனசுல இடம் பிடிச்ச மாதிரி தான் அவர் புள்ள மாதிரி நம்மள பாத்துக்குவாரு. எம்டி ஏஜ் தானே அவரா? ம், ஆமா ஆமா, எல்லாத்தையும் வாடா போடான்னு தான் கூப்பிடுவாரு. ஓ ஓகே ஓகே, சரி சரி. ஆ, நீ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேல? ஆ, அங்க பேக்ல வச்சிருக்கேன். ஓகே, ஆ, என்னென்ன ப்ராசஸிங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு உன்னோட கேபின் சொல்லுவாங்க, நீ அங்க வந்து உட்காந்துக்கோ. நான் இப்போ உள்ள போறேன். சசு, உனக்கு இன்னும் டைம் இருக்குல்ல? இருக்கு, இருந்தாலும் சும்மா அங்க போய் என்னால முடிஞ்ச ஒர்க்கை பாப்பேன். முடிஞ்ச ஒர்க்கா? ம், ஏதாவது சின்ன சின்ன ஒர்க் பார்த்தாலும் அதுக்குரிய அமௌண்ட் என் அக்கௌண்ட்ல ஏறிக்கிட்டே இருக்கும். எதனாலும் சரி செலவுக்கு ஆகும்ல. இல்ல உன்னோட சேலரியேவும் என்னோட சேலரி பெருசுதான், ஆனா என்னோட குடும்பம் அதை விட பெருசு. அதை விட என்னன்னா என் வீட்டுக்கு நான் தான் மூத்த பொண்ணு. மூத்த பொண்ணா பிறந்தா உனக்கே தெரியுமே, பாதி பொறுப்பு பாதி சுமை நம்ம தலையில தான் வந்து விழும். அதே மாதிரிதான் எனக்கும். என்ன அப்பா கொஞ்சம் உடம்புக்கு முடியாதவரு, அதனால முக்காவாசி சுமையும் என் மேலதான் இருக்கு. தங்கச்சி மூணு பேர் இருக்காங்க, அவங்கள படிக்க வைக்கிறது கரையேத்துறது எல்லாம் நான் தான். அதனால இப்போ எங்க என்ன வேலை கிடைச்சாலும் சரி அதை நான் ஓயாம பார்த்துட்டு தான் இருப்பேன். சஸ்மிதா. ஆமா சிந்து, என்ன என் அம்மாவால முடிஞ்ச அளவுக்கு நல்லா என்ன படிக்க வச்சிட்டாங்க. இப்ப அந்த படிப்பை என் குடும்பத்தையே காப்பாத்துது. ஓ, நான் என்ன பிடிச்சா இங்க வந்து வேலை பாக்குறேன், எல்லாம் என் கஷ்டம். இதே இது நம்ம ஊர்ல இருந்தா சம்பளத்தை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. அதே இது இங்க எங்கும் போது என் தங்கச்சியை படிக்க வைக்க, அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்க அம்மா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்காங்க. அப்பாவோட ஹெல்த்தையும் பாத்துக்க முடியுது. அதனாலதான் இங்க தனியா இருந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. சரி சரி, இன்னைக்கு உனக்கு ஒர்க் இருக்காது. ஆனா நம்ம கம்பெனியை ஃபுல்லாமே ரவுண்ட்ஸ் பண்ண சொல்லுவாங்க. அதுல இருந்து சில கேள்வியும் கேட்பாங்க. சிந்து பர்ஃபெக்டா கரெக்டா சொல்லு, இல்லைனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா கொஞ்சம் நம்மள கண்காணிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே இது நீ எல்லா கொஸ்டினுக்கும் பர்ஃபெக்டா ஆன்சர் பண்ணிட்ட உன்ன கண்டுக்க மாட்டாங்க. உன்னோட வேலையை அவங்க வாட்டுக்கு ஒப்படைச்சிட்டு அவங்களும் ஃப்ரீயா இருப்பாங்க, நீயும் ஃப்ரீயா இருந்துக்கலாம். அந்த வேலையிலையும் நீ பர்ஃபெக்டா இருந்தேனா அடுத்தடுத்து சம்பளமும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? ஆ ஓகே சஸ்மிதா. சரி சரி வா வா போலாம். ம், நான் என்னோட கேபினுக்கு போயிடுவேன். உன்ன கம்பெனி ரவுண்ட்ஸுக்கு ஆள் வருவாங்க, அவங்களும் தமிழ் நல்லா பேசுவாங்க. ஏதாவது டவுட்னா உடனுக்குடனே கேட்டுரு. ஏன்னா இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நம்ம எம்டி ரூமுக்கு போகணும். அங்க கேட்கிற கேள்விக்கு ஆன்சர் கரெக்டா வரணும். அதனால இங்க உனக்கு என்ன டவுட்னாலும் எதா இருந்தாலும் சரி நீ கேள்வி கேளு, கண்டிப்பா உங்க பதில் சொல்வாங்க. ம் ஓகே சஸ்மிதா.
இனி நான் உன்னை ஈவினிங் தான் பாப்பேன், அப்ப முதல்ல பேசிக்கலாம். ம் ஆமா, எம்டியை பாக்குறது எப்போ? இன்னைக்கு திங்கட்கிழமையா? ஆ சார் ஒரு பதினோரு மணி கிட்டக்க வந்துருவாரு. அதுங்களும் உன்னை ரவுண்ட்ஸ் போக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் போ. ஆ ஓகே சஸ்மிதா.
அட அட, இந்த குளிர்காலத்துல குளிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் குளிச்சாதான் சாப்பாடுன்னு சொல்லிடுறாங்கப்பா. இவ என்ன சில மாதிரி நிக்கிறா? எனக்கு தலை சுத்துது, வாந்தி வருது, அதை செய்து இதை செய்துன்னு ஆயிரம் சொல்றா. ஆனா வேலை வேலைக்கு குளிச்சு நீட்டா ட்ரெஸ் பண்ணி ஃபுல் மேக்கப்ல தான்ப்பா சுத்திக்கிட்டு இருக்கா. எப்படி இவளால மட்டும் முடியுதுன்னு தெரியல. அப்பா, குளிருக்கு சுட சுட ஒரு ஆறு ஏழு இட்லி முழுங்கினாதான் உடம்போட ஹீட்டை மெயின்டைன் பண்ண முடியும். போய் மொத சாப்பிடலாம். ஐயோ, நாம மட்டும் போனா என்ன சாப்பிட ஒரு வார்த்தையாவது கூப்பிட்டியான்னு கேப்பா. எதுக்கு வம்பு, ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிருவோம். இல்ல குளிர விட இவ உளறத கேட்க முடியாது. ஹாய், ஏமா நின்னுட்டு இருக்க? உட்கார வேண்டியதானே? சுபா, ஏ சுபா, நீ நின்னா எனக்கு கால் வலிக்கும்டி, உட்காரு.
அப்போ நான் சாப்பிட்டா உனக்கு வயிறு நிறைஞ்சிருமா?
இல்ல, அது அது அதெல்லாம் அப்படிலாம் நிறையாது.
பின்ன எப்படி நான் என்ன உனக்கு கால் வலிக்கும்?
என்ன என் மேல கோபமா இருக்கியா?
இல்லையே.
இல்ல நீ பேசுற தோரணைய பார்த்தா.
எப்படி பேசுறேன்?
இல்லம்மா,
என்ன இல்லம்மா?
நான் என்ன பண்ணேன் நீ சொன்னாதான் நான் சாரி கேட்க முடியும்.
ஓ சொல்லணும்.
அப்பா
சொன்னா சாரி கேப்ப,
இல்லம்மா அந்த கனி.
சொல்லாட்டி நீ என்ன பண்ணுங்கிறது தெரியாது.
அந்த கனி.
அப்ப நான் சொன்னா நீ சாரி கேட்டுருவ.
ஐயோ, எப்படி வந்து சிக்கியிருக்கேன். என்ன பண்ண ஏது பண்ண என்ன பேசி தொலைஞ்சேன்னு தெரியலையே. எதுக்காக கோபப்படுறான்னு தெரிஞ்சாதானே சமாதானப்படுத்த முடியும். ஓ, சூடா இட்லி சாப்பிடுவோன்னு பார்த்தேன். இவ சூடுக்கு நம்ம எரிஞ்சிருவோம் போல.
கொஞ்ச நாள் சத்தமா பேசு, அப்பதானே நீ என்ன பேசுறேன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும்.
என்ன பண்ண?
என்ன என்ன பண்ண?
இங்க பாருடி சுபா, சும்மா எடக்க மடக்கா பேசிக்கிட்டு இருந்தா.
அது என்ன எடக்கு மடக்கு?
ஏய் ஷோ கடவுளே, நீ காட்டெருமை பொறுமையாடுறா, பொறுமை அவசியம். இல்ல உன்னை காட்டெருமையோட மோசமா சுத்த விடுவா.
ம் பேசு, அதான் பேசுறேல.
சாரி.
எதுக்கு சாரி?
இல்ல நான் ஏதோ உன்னை கோபப்படுத்திருக்கேன், கஷ்டப்படுத்திருக்கேன்னு எனக்கு தெரியுது, அதுக்காக சாரி.
ஓ என்னன்னே தெரியாம நீ சாரி கேட்டுட்டு போவ. அந்த சாரியை நான் அப்படியே பத்திரமா வச்சுக்கிட்டு கோபப்படும் போதெல்லாம் அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிக்கணும், அப்படித்தானே?
எங்கிட்டு போனாலும் கேட்ட போடுறாளே, இப்படி என்னதானா செஞ்சு தொலைஞ்ச? உம் என்னவா இருக்கும் தெரியலையே.
என்ன பேசு.
ஏ, நான் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, sorry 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 sorry. இது மட்டும் இல்ல, பத்தாயிரம் தடவை கேக்குறேன். ஆனா நான் என்ன செஞ்சேங்கிறத சொல்லு.
என்ன செஞ்சேங்கிறதே மறந்துட்டு நீ சாரி கேக்குறனா எப்படிப்பட்ட ஒரு சைக்கோவா இருப்ப?
என்ன சைக்கோவா? கல்யாணம் பண்ணிக்கிட்டா சைக்கோவா? இங்க பாருடி, இனிமே எல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. இரு, இப்பவே அம்மாவை கூப்பிடுற. அவங்க பேசினாதாண்டி உனக்கு சரி வரும். சரி மாசமா இருக்கிற பொண்ணாச்சு, கொஞ்சம் சந்தோஷமா பாத்துக்கலான்னு. ஆனா நீ என்ன பண்ணாலும் கோபத்தை குறைச்சி ஆ சரிமா சரிமான்னு கேட்டுட்டு போனா உனக்கு என்ன பார்த்தா இளிச்ச வாயமா இருக்கா? சொல்லுடி, என் மூஞ்சில இளிச்ச வாயன்னு எழுதி ஒட்டியிருக்கா? ஒட்டி இருக்கான்னு கேக்குறேன்.
நீ எழுதி ஒட்டுனியா?
ஆ ஆ
இல்ல நீ எழுதி ஒட்டுனியான்னு கேட்டேன்.
இல்ல.
வேற எதுக்குடா எழுதி ஒட்டியிருக்கான்னு ஏன்ட்ட கேக்குற?
தப்புதான் தப்புதான், எல்லாமே தப்புதான்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டது
அது மகா தப்பு. இல்ல இல்ல, அது தப்பு இல்ல. அது என் வாழ்க்கையில நடந்த ஒரு புனிதமான காரியம். அது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. பிறந்ததுல ஒரு உருப்படியான விஷயம் செஞ்சேனா அது உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுதான்.
ஆனா நான் பிறந்ததுல ஒரு உருப்படி இல்லாத வேலை பார்த்தேனா அது ஒன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதா. என்ன பாக்குற? பேசு.
சரி ஓகே, மறந்துட்டேன். என்ன பண்ணேங்கிறத மறந்துட்டேன். இனி மறக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்குவேன். ஞாபகம் வச்சுக்கிறத விட உன்கிட்ட சண்டை போட மாட்டேன், உன்கிட்ட கோபப்பட மாட்டேன், உன்கிட்ட ஆத்திரப்பட மாட்டேன். எக்ஸ்ட்ரா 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 இதை எதையுமே செய்ய மாட்டேன். ஓகேவா?
ம் சரி, இதெல்லாம் போகட்டும் விடு. இனிமேல் மேட்ருக்கு வாரேன்.
மேட்ரா? என்ன என்ன மேட்ரு?
அதான் காலையில ரொம்ப குசியா குத்தாட்டம் போட்டியே.
நானா?
பின்ன என்ன நானா?
இல்ல, எப்போ எதுக்காக?
அதான் சாலாத்த என்ன திட்டினதோ குளுக்குளு குளு குளு குளுக்குளுன்னு இருந்துச்சுன்னு திரு மச்சான்ட்ட சொன்னேல.
என்ன பண்ணேனே தெரியாததுக்கு இவ்வளோ நேரம் பாடம் எடுத்திருக்கா. இப்ப என்ன பண்ணேங்கிறத சொல்லி பேசுறா. டேய் சக்தி, உன் நிலைமை இப்படியா போகும்? இல்லடா இல்ல, இனி நீ வீறு கொண்டு எழுந்தா மட்டும்தான் தப்பிச்சு ஓடி போய் இட்லி சாப்பிட முடியும். இல்லைன்னா இட்லி ஆறிடும்டா, இட்லி ஆறிடும்.
ஹலோ சார்,
இங்க பாரு சுபா, அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னது. எந்த வீட்டுல மாமியா மருமக பிரச்சனை இல்லாம இருக்கு சொல்லு, நீயே சொல்லு. ஒண்ணு பிரச்சனை இருக்கும், இல்ல ஜாலியா இருப்பாங்க, இல்ல ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க, இல்ல அம்மா மக மாதிரி கூட இருப்பாங்க. அது எல்லா வீட்லயும் மாமியா மருமக கூட இருக்கிற ஒரு விஷயம். அது நம்ம வீட்டுல பார்த்ததும் என்ன குழு குழுன்னு இருக்குன்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? பாரு, சும்மா சும்மா எல்லாம் சீண்ட கூடாது. நானும் மனுஷன் தானே.
உன்னை யார் இப்ப மனுஷன் சொன்னா?
சரி ஓகே, நானும் காட்டெருமை தானே. எனக்கும் அந்த ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கும். சும்மா சும்மா என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னடா சவுண்டெல்லாம் விடுற?
என்ன மாமியா மருமக கூட சண்டை மூட்டி விடுறது ஒரு இதா? இங்க பாரு, நிறைய வீட்டுல போய் பாரு, மாமியா மருமக கூட சண்டை மூட்டி விட அவன் ஹஸ்பண்ட் மட்டும் இல்ல, மாமனார் இருப்பான், மச்சான் இருப்பான், அக்கா தங்கச்சி இருக்கும், கொழுந்தியா நாத்தனா, வீட்டுக்குள்ள உள்ள சொந்தம் பத்தாதுன்னு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கோழி மூட்டி விடுவாங்க. இப்படி எத்தனை வீட்டுல சண்டை நடந்திருக்கு தெரியுமா? அவங்க எல்லாம் கோச்சுக்கிட்டு அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போவோ இல்ல புருஷனை தூக்கி போட்டு மிதிக்கவோ இருந்தா ஆம்பளைங்க எல்லாம் பாவம் இல்ல. அங்க எப்படி பிறகு வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது?
ஆ
நாங்க எப்படி வாழ்க்கை ஃபுல்லா அப்புறம் சந்தோஷமா இருக்கிறது?
இங்க பாரு சக்தி,
இங்க பாரு சுபா, ஆ நான் பண்ணது சரிதான், தப்பு இல்ல நான் சொல்லவே மாட்டேன். செய்யாத குத்தத்துக்கு நான் சாரி சொன்னேன், செஞ்ச குத்தத்துக்கு ஆ அது நியாயமான குத்தம், சாரி எல்லாம் சொல்ல முடியாது.
இங்க பாரு சக்தி, ஓவரா போற. அது மாதிரி பேச்சு ரொம்ப ஓவரா தெரியுது. ஒரு புள்ளத்தாச்சி பிள்ளை கிட்ட இப்படி பேசுற. ஏன்னா என்னடா புருஷன் வயித்துல புள்ளையோட மனசு கஷ்டப்படுவாளேன்னு உனக்கு அறிவு இருக்காடா? இங்க பாரு சக்தி, உடனே நீ இப்போ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
அப்படி எல்லாம் கேட்க முடியாது.
முடியாது
முடியாது
சக்தி, முடியாது,
முடியவே முடியாது. நான் போய் இட்லி சாப்பிட போறேன். வாரியா வரலையா?
ஏய் சாப்பிடலாம் முடியாதுடா.
எனக்கு குளிருதுடி.
குளிருதா?
ஆ குளிருக்கு சூடா இட்லி சாப்பிடணும், அது ஏன் பாலிசி.
இல்ல விளக்கண்ண பாலிசி. இங்க பாரு, நீ இப்போ குளு குளுன்னு இருந்ததுக்கு என்கிட்ட சாரி கேளு.
யாருடி இல்லைன்னு சொன்னா குளு குளுன்னு இருக்கிறதுக்கு இட்லி சாப்பிட போறேன். இட்லி சாப்பிடறதுக்குலாம் யாராவது சாரி கேட்பாங்களா?
இட்லி இல்ல காட்டெருமை சாலாத்தை என்ன திட்டினதுக்கு.
அதுக்கு நான் எதுக்கடி சாரி கேட்கணும்?
அப்ப உனக்கு குளு குளுன்னு இருந்துச்சு.
அப்ப நீ எனக்கு நாலு இட்லி அவிச்சு கொடுத்துருக்கணும்.
என்ன இட்லி அவிச்சு கொடுத்துருக்கணுமா?
ஆ புருஷனுக்கு குளு குளுன்னு இருந்தா இட்லி அவிச்சு கொடுக்கணும். அதுவும் சூடா சுட சுட சாப்பிட்டாதான் கொஞ்சம் கூலிங் அடங்கும். இப்போ இன்னும் குளிருது, நான் போய் இட்லி சாப்பிட்டு வந்துடுறேன். ஆ நீயும் வேணா சாப்பிடவா? உனக்கு தோசை தானே பிடிக்கும், நான் சாலா மாட்ட சொல்லி நல்லா நைஸா தோசை ஊத்த சொல்றேன். வா வா, இங்க பாரு, இன்னைக்கு தோசைக்கு இட்லிக்கு சைடிஸ் என்ன தெரியுமா?
என்ன
நாட்டுக்கோழி குழம்பு.
நிஜமாவா?
ஆ காலையில எழுந்து சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு சக்கரவர்த்தி சார், வேணி, நம்ம ரத்னப்பா எல்லாருமே அவரவர் வேலைன்னு கிளம்பி போயாச்சு சாப்பிடாம. ரத்தம் டியூட்டிக்கு அவசரம்னா கிளம்பி போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் வீட்டுல ஒரு நாலஞ்சு பேரோட கறி மிச்சமா இருக்கு.
அப்படியா?
ம் போனா வெளுத்து கட்டலாம். என்ன சொல்ற, போய் சாப்பிடலாமா இல்ல சண்டை போடலாமா?
ஆ ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடலாம். நான் நாட்டுக்கோழி குழம்புனாலும் சுட சுட சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்.
அப்படி போடு. சரி சரி, வா வா போய் சாப்பிட போலாம்.
ஆனா சாப்பிட்டு வந்து நான் சண்டை போடுவேன்.
அதெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். நாமனா ஏதாவது காரணம் வச்சா சண்டை போடுறோம். நம்ம சண்டை எதுவுமே காரணமும் இருக்காது, காரியமும் இருக்காது. அதனால எப்பனாலும் சண்டை போட்டுக்கலாம். வா வா போலாம் போலாம் போலாம்.
ம் ஆனாலும் சக்தி
அப்புறம் பேசிக்கலாம். சலமா இட்லி அவிஞ்சதா? சக்தி வந்துட்டேன்.
ஏய் ஏய் காட்டெருமை. இல்ல இல்ல, இருந்தாலும் மாமியா மருமக சண்டையை மூட்டி விட்டு இவன் குளிர் காஞ்சான். இந்நேரம் வீட்ல மாமியா மருமக சண்டை மட்டும் தான் இருக்கணுமா? ஏன் டிஃபரெண்டா மாமனார் மருமகன் சண்டை இருக்க கூடாதா? நாளைக்கு சண்டையை மூட்டி விட்டுருவோம். ஏய் காட்டெருமை, எங்க அப்பா கிட்ட உனக்கு கோர்த்து விடுறேன். நாளைக்கு இருக்குடா உனக்கு, எனக்கு என் குழந்தைக்கும் நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் entertainment தான். சரி சரி, முன்ன கூடி ஓடிட்டா லெக் பீஸா அவே சாப்பிட போறான். போய் நாம முத புடுங்கிக்கலாம். டேய் சக்தி, இத வாரேடா. சலத்தா எனக்கு தோசை.
சக்கரவர்த்தி அப்பா, இந்த இடம் தானா?
ஆமாமா, நீ சொன்னபடி நான் விசாரிச்சப்போ இங்க ஒரு ஆசிரமம் இருக்கு, அங்கதான் பரிமளம் டீச்சர் இருக்காங்கன்னு சொன்னாங்க. வா, இந்த ஆசிரமம் தான், போய் விசாரிச்சு பார்க்கலாம்.
ஆ சரிங்கப்பா. ஆ அப்பா அப்பா, அதோ அங்க ஒரு அம்மா வராங்க, அவங்க கிட்ட கேட்போமா?
என்னம்மா? ஆ ஆ கேக்கலாம். ஆ, அம்மா அம்மா இங்க வாங்க.
என்னையாப்பா?
ஆ உங்களை தான் உங்களை தான், வாங்க வாங்க.
யாருப்பா நீங்க? யாரை தேடி வந்திருக்கீங்க?
இல்ல இங்க ஒரு வெற்றின்னு ஆசிரமம்.
எங்க ஆசிரமம் தான். இங்க யாரு? எதுக்கு இங்க தேடி வந்திருக்கீங்க?
இல்ல உங்க ஆசிரமத்துல பரிமளம்னு டீச்சர்,
பரிமளம் டீச்சரு? ஆமா இருக்காங்க.
அவங்கள பார்க்க வந்திருக்கோம்.
இங்க யாரு? அவங்கள எதுக்கு நீங்க பார்க்க வந்திருக்கீங்க?
நாங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க.
தெரிஞ்சவங்களா? நம்புற மாதிரி இல்லையே. பரிமளம் டீச்சருக்கு தெரிஞ்சவங்கன்னு யாரும் கிடையாது. சொந்த பந்தம் எதுவுமே இல்லையே. இந்த ஆசிரமத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, இப்ப வரைக்கும் யாரும் அவங்கள தேடி வந்ததே கிடையாது. முத முறையா நீங்க வந்துட்டு தெரிஞ்சவங்கன்னு சொன்னா நான் எப்படி நம்புறது? இப்ப வரைக்கும் யாரும் வந்தது இல்லையா?
யாரா அது? இத்தனை வருஷமா அவங்கள பார்க்க யாருமே வந்தது இல்லைன்னா அந்த அளவுக்கு தெரிஞ்சவங்க இல்லாதவங்களா?
ஹலோ, என்னங்க பேசாம கம்முன்னு இருக்கீங்க? இப்பெல்லாம் ஊருக்குள்ள இப்படித்தானா, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க சிநேகிதேன்னு சொல்லி திருட்டு பையங்க அதிகமா வராங்களாம். அவங்கள பார்க்க எந்த ஒரு டிஃபரெண்டும் தெரியாதான். அவங்களும் உங்களை மாதிரி தான் ரொம்ப டிப்பு டப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு பேரோட அட்ரஸோட வந்து நிப்பாங்களாம். அப்படித்தான் நீங்களும் வந்திருக்கீங்களோ? ஐயோ பாட்டி, அப்படிலாம் இல்ல, இவரே ஒரு போலீஸ் தான். திருட்டு பையங்க அப்படியும் சொல்வாங்களாம். நான் போலீஸ் டாக்டருன்னு. சரியா போச்சு. யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நீங்க சொல்றீங்க. தெரியாதவங்க வந்தா ஒரு நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு மட்டும் நான் இப்ப போன் போட்டேனாக்கும் அடுத்த அஞ்சு நிமிஷத்துல போலீஸ் வந்து இங்க நிக்கும். எப்படி போனை போடட்டுமா?
அம்மா, நீங்க இந்த அளவுக்கு விழிப்புணர்வா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூப்பர்மா. இப்படித்தான் யார் வந்தாலும் நம்ப கூடாது. அவங்க கிட்ட இப்படி கேள்வி கேட்கறதா கரெக்ட். நீங்க போன் போட்டாலும் சரி, இல்ல நான் போன் போட்டு கொடுத்தாலும் சரி, இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் கதிரவன் தானே எனக்கு தெரியும்.
கதிரவன் சார் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமா, அவர்கிட்ட பேசிட்டு தான் நான் வந்திருக்கேன். ஏன் அட்ரஸ் சொன்னதே அவர்தான்.
நீங்க?
நான் ரிட்டையர் போலீஸ், சக்கரவர்த்தி டிஎஸ்பி.
டிஎஸ்பிங்களா?
ம்,
நீங்க எதுக்கு பரிமளத்தை தேடி வந்திருக்கீங்க?
அது ரொம்ப வருஷத்துக்கு முன்ன பார்த்தது.
பாத்திருக்கீங்களா?
இப்பதான் அவங்க அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிக்க முடிஞ்சது, அதான் உடனே தேடி வந்தேன்.
ஓ, பரிமளத்தோட சிநேகிதனா நீங்க?
ஆமா ஆமா.
பரிமளம் அடிக்கடி சொல்லுவா, எனக்கு ஒரு சிநேகிதே இருக்கா, அவன் எப்பவாவது சரி நான் சாகவங்கள என்னை தேடி வருவான்னு. அது அப்போ நீங்க தானா? என்னப்பா இப்படி சொல்றாங்க?
அது அது
சொல்லுங்க சார், அது நீங்க தானா?
இல்ல அது அது வந்து நான்
அங்கே இருக்க நீ. ஆ பரிமளம். அப்பா அப்பா, பரிமளம் டீச்சர் போல.
அவங்களாதான் இருக்கும்.
அங்க யார் கூட பேசிட்டு இருக்கீங்க? உன் சிநேகிதன் கூட.
ஐயோ,
என்னது, ஏன் சிநேகிதனா? ஆமா பரிமளம், உன் சிநேகிதன் உன்னை தேடி வந்திருக்கான். நீ தான் சொல்லிக்கிட்டே இருப்பேல அடிக்கடி, என் சிநேகிதன் எப்ப வேணாலும் என்னை தேடி வருவான்னு. இங்க பாரு, வந்தாச்சே பாரு. யார் அது? அங்கே இருக்க நீ.
பரிமளம்.
மீட்டாத வீணை தருகின்ற ராகம் கேட்காது பூங்காந்தலே.
ஊட்டாத தாயின் கணக்கின்ற
அங்கே இருக்க நீ பரிமளம் உன்னோட சிநேகிதன். ஏய் என்ன யார் சிநேகிதன்னு சொன்னாலோ உடனே அலோ பண்ணிடுவியா? இல்ல பரிமளம், உன்னோட பேரெல்லாம் சொல்லி. அங்கே இருக்க நீ, இது என்ன?
Hello hello madam.
அங்கே இருக்க நீ, முத அவங்கள கிளம்ப சொல்லு. ஐயோ டீச்சர், நாங்க உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம். நான் யாரையும் பாக்குற மாதிரி இல்ல. கிளம்புறீங்களா? ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்மா. நான் சரத் ரத்னவேல் டிசிபியோட ஒய்ஃப். என் பேரு வேணி. சரத்தா? ஆமாமா, சரத்தோட ஒய்ஃபா நீ? ஆமாமா, உங்களை பார்க்க தான் வந்தேன். எதுக்காக? சரத் வரலையா? இல்ல இல்ல சரத் வரல, சரத்துக்காக தான். இவர் யாரு? இவர் சக்கரவர்த்தி சார், டிஎஸ்பி. இங்க எதுக்கு வந்திருக்காருன்னு கேட்டேன். இல்ல எனக்கு துணையா. சரி, எதுக்காக வந்திருக்க? இல்லம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ம் பேசு. அது இங்கேயே. எங்க இருந்தா என்ன, பேசு. பரிமாணம் உனக்கு தெரிஞ்சவங்க தானா? நான் கூட நீ ஏன் எதுக்குன்னு கத்துனதும் பயந்துட்டேன். தெரியாதவங்களாக்குன்னு. சரி சரி, நான் போய் டீ காஃபி போட்டு கொண்டு வரேன். ஆ அங்கே இருக்க நீ சொல்லு. பரிமாணம், மோர் கொண்டு வா. மோர்ல மல்லித்தலை, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டு லைட்டா உப்பு போட்டு எடுத்துட்டு வா. என்ன மோரா? பரிமளம் டீச்சர் இன்னும் அந்த காலத்துல இருக்காங்களோ? இருந்தாலும் டீச்சருங்கிற வரப்போட இருக்காங்கப்பா. தூரம் நின்னே பேசுவோம், பக்கத்துல போனா அடிச்சாலும் அடிச்சிடுவாங்க. ஐயோ பக்கத்துல.
பால் போல் என் காதல் கிடக்கின்றதே.
அப்பா அப்பா, சக்கரவர்த்தி அப்பா, என்னடா அது ஃப்ரீஷ் ஆகி நிக்கிறாரு? அப்பா
ஆ ஆ சொல்லுமா.
கூப்பிடுங்க, நம்ம வீட்டுக்கு கூப்பிடுங்க.
ஆ என்ன வேணி?
என்னப்பா என்ன ஆச்சு? நம்ம வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுங்கப்பா. சரத்துக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்.
ஆ ஆ இதோ கூப்பிடுறேன்.
என்னப்பா தடுமாறுறீங்க?
அதெல்லாம் இல்லம்மா, இதோ கூப்பிடுறேன் பாரு.
ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ம் ஆ பரிமளம், அது அது வந்து
சரத்துக்கு நீங்க என்ன வேணும்?
ஃப்ரெண்டு மாதிரி, ஃபேமிலி ஃப்ரெண்டு. அதை விட என் மருமக சரத்துக்கு தங்கச்சி மாதிரி.
மருமகளா?
பேத்தியும் இருக்கா. இப்பதான் பிறந்து ஒரு மாசம் ஆகுது. அபி
ஓ அப்படியா? பையன் என்ன பண்றா?
பிசினஸ் பண்றான், ஓன் பிசினஸ்.
ஓ,
ஆ நீ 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 வந்து
பேச வந்ததை பேசுங்க. எதுக்காக இங்க வந்தீங்க?
கண்ணம்மா கண்ணம்மா கண்ணிலே என்னம்மா.